அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி, அதாவது 10/10/2025 ஆண்டு அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டிய செய்யக்கூடாது, எந்த விஷயங்களை இந்த நாளை செய்யலாம், எப்படி செய்யலாம், எல்லாத்தையும் தெளிவா பார்ப்போம். அது எல்லாத்துக்கும் முன்னாடி இன்னைக்கு எந்த தெய்வத்தை நான் கெட்டியா பிடிச்சுக்கிட்டா என் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். 2 பேரு அண்ணன் தம்பி, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையனையும் அப்பா அம்மா சுத்தி வந்து ஞான பழத்தை வாங்கின விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய சிறப்பான பலன்களை இன்னைக்கு பெற முடியும். சோ இந்த பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நீங்க வந்து சாமி கும்பிடுங்க, கும்பிடாம இருங்க, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, பண்ணலாம் போங்க. அதாவது வீட்லயும் கும்பிட முடியலமா, அதாவது கோயிலுக்கும் போக முடியாது. இந்த பதிவு என் கண்ணுல வந்து லேட்டா தான் படுது. நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னாலையும், ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி, ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி, முடிஞ்சது. இது 3 முறை, இது ஒரு 3 முறை. இதை மட்டும் சொல்லிட்டு மனசார என்ன வேண்டுறீங்களோ நினைச்சுக்கோங்க. உங்க மனசை தாண்டி எதுவுமே உங்களுக்கு நல்லதை நினைக்காது, உங்க மனசை தாண்டி எதுவுமே உண்மையாவும் இருக்காது. சரியா? கோயிலுக்கே போனாலும் உங்க மனசார தானே வேண்ட போறீங்க, ஓகேவா? நீங்க இருக்கக்கூடிய இடம், ஆனா என்ன ஒண்ணாக்க சுத்தபத்தமா இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு 10 நிமிஷம் உட்காந்து, இல்ல இல்ல ஒரு 2 நிமிஷம் போதும். சரிங்களா? வேண்டுங்க, கண்டிப்பா கடவுள் கொடுப்பாங்க. குறிப்பா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சிலருக்கு நம்பிக்கையே இருக்காது. ஆமா, என்னத்த போய் எங்களுக்கு வேண்டுறது, என்ன போய் நல்லது நடந்துற போகுது. ஏங்க, நேரம் காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திரும்ப கிடைக்காது. எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. அதனாலதான் அந்த நேரம் காலத்தை சரியா பயன்படுத்துங்க, இந்த நேரத்துல இதை பண்ணுங்க அப்படின்னு தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். உண்மையான ஜோதிடர்களுக்காண்டி நான் பேசிட்டு இருக்கேன். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப நேரம் காலம் நமக்கு என்ன பண்ணும்? இப்போ ஒரு குழந்தை பிறப்புங்கிறது கூட நம்ம கடவுள் எழுதி அமைச்சிருக்காரு. இந்த குழந்தை இந்த நேரத்துல இந்த நாள்ல இப்படி பிறக்கணும்னு எழுதியிருக்காரு இல்லையா? அப்போ வந்து யோசிச்சு பாருங்க. நம்பிக்கையோட ஆன்மீகத்து மீது, ஆண்டவன் மீது நம்பிக்கை இருக்கு. எனக்காக கடவுள் கொடுத்த வாழ்க்கை அது கொஞ்சம் இப்ப வந்து சரியில்லாம இருக்கு. கண்டிப்பா கடவுள் எனக்கு சரி பண்ணி கொடுப்பாரு. இந்த நாள் எனக்கு சிறப்பாக இருக்கும். நான் நினைச்ச காரியங்கள் நல்லபடியா நடக்கும். இதுதான் பாசிட்டிவிட்டி. உங்க மனசுல இதை விதைச்சு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து, முருகப்பெருமானை வழிபாடு செய்து, இல்ல 2 தெய்வங்களையும் மனசார நினைச்சுக்கிட்டு உங்க வேலையை தொடங்க, சிறப்பா இருக்கும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நமக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். இந்த நாள் வந்து 2 விசேஷம் சேர்ந்து வந்திருக்கு, 2 தெய்வனுடைய வழிபாடு சேர்ந்து வந்திருக்கு. அது இல்லாம இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற. இன்னைக்கு ஏதாவது பண்ணா நல்லா இருக்கும் இல்லையா? இன்னைக்கு நான் எந்த விஷயத்த செஞ்சாலும் அது வந்து எனக்கு சிறப்பா அமையும் இல்லையா? கண்டிப்பா. அதுக்கான விளக்கத்தை சொல்லிட்டுமா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் அருளால தடைகள் நீங்கும், எந்த முயற்சிகளுமே தொடங்க நல்ல நாள். கார்த்திகை விரதம், கார்த்திகையின் அருளால தைரியம், ஆரோக்கியம், மன உறுதி கிடைக்கும். வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படின்னாக்கா சுக்கிரன், செல்வம், ஆடம்பரம், நகை, வாகனம், குடும்ப சுகம் எல்லாத்துக்கும் அடையாளம். சோ இந்த மூன்றும் சேர்ந்து இருக்கிறதுனால ஆத்மீகமா, ஆன்மீகமா, பொருளாதாரத்துக்கும் சேர்ந்து பலம் சேர்க்கும் சக்தி இன்னைக்கு இருக்குது. சோ இப்ப இந்த நாள்ல நம்ம என்ன செய்யலாம்?
விநாயகர் வழிபாடு. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா காலை அல்லது மாலை நேரத்துல விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. அர்ச்சனை, அபிஷேகம். ஓம் ஞான பிரசூன்யா நமக. ஓகேவா? இந்த மந்திரத்தை சொல்லுங்க. திரும்ப சொல்றேங்க, ஓம் ஞான பிரசூனாய நமக. இந்த மந்திரத்தை சொல்றது விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருந்து மாலை சந்திர உதயத்துக்கு பின்னாடி தான் நீர் மற்றும் நெய்வேதத்தை எடுத்துக்கணும். அதே போல நகை வாங்குறதுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்னாக்கா சுக்கிரனுடைய நாள். தங்கம், வெள்ளி, வைரம் இது போன்ற நகைகள் வாங்குவது மிக சிறப்பு. குறிப்பா மாலை 4:30க்கு பிறகு அபிஜித் முகூர்த்தம், அதையும் ராகு காலத்தையும் தவிர்த்துட்டு நீங்க வாங்கலாம். அதே போல சொத்து, வண்டி, வாகனம் இன்னைக்கு வந்து கையெழுத்து போடுறது, இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்றது, தொடங்கி வைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து சாதகமான நாள். ஆனா நேரம் பார்த்து செய்யறது அவசியம். சுப நேரம்னு கேட்டீங்கன்னாக்கா காலையில 10:30 மணில இருந்து 12 மணி வரைக்கும், மாலையில பார்த்தீங்கன்னா 4:30 மணில இருந்து 6 மணி வரைக்கும், ராகு காலத்தை தவிர்த்து. அதே போல புதிய முயற்சிகள், வேலை, வியாபாரம் இதெல்லாம் தொடங்கலாம். இன்னைக்கு அதை தொடங்குறீங்க அப்படின்னாக்கா விநாயகர் பெருமானுடைய அருளால தடைகள் இல்லாம அது முடியும். அதே போல கல்வி பணிகள், வணிக பணிகள், கலைத்துறையில ஏதாவது தொடங்கணும் அப்படின்னாலையும் இன்னைக்கு செய்தா நல்ல பலன் கிடைக்கும். அதே போல தானம் பண்றது, பூஜை பண்றது, விநாயகர் பெருமான் கோயில்ல, முருகப்பெருமான் ஆலயங்கள்ல நெய் தீபம் ஏத்திட்டு அங்க அன்னதானம் பண்றது மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மகளிர் சமுதாய நலனுக்காக செய்த தானங்கள், அதாவது வெள்ளி அப்படின்னாக்கா மகாலட்சுமிங்க, சரிங்களா? மகாலட்சுமி தாயுடைய வழிபாடு வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமி போல இருக்கக்கூடிய மகளிருக்கு நீங்க செய்யக்கூடிய தானங்கள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உணவுக்கோ இல்ல துணிமணிக்கோ இல்ல ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யறீங்க அப்படின்னாக்கா சுக்கிர பகவான் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு வந்து நல்லது செய்வார். இன்னைக்கு நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? குடும்பத்துக்கிட்ட சண்டை போடுறது, மன உளைச்சல் ஆகுறது, ஓகேங்களா? கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இரவு நேரத்துல முக்கியமான முடிவு எடுக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. திரும்ப சொல்றேன், விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கும், நகை வாங்க செல்வ வளர்ச்சி பெறும், சொத்து வண்டி வாகனத்தை நீங்க வாங்கலாம், நீண்ட நாள் பலன்கள் நிறைவேறும், தானம் பூஜை மன அமைதி கொடுக்கும், கிரக அனுகூலத்தை ஏற்படுத்தும், வணிக தொடக்கம் தடையில்லாம வளர்ச்சி பெறும். சரிங்க, இன்னைக்கு சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாமா? சுறுசுறுப்பா செயல்படுவீங்க, எதிர்பார்த்த கொஞ்சம் செலவு வரும். ஆனா அது செலவு வந்தாலும் சுப செலவா மாத்திக்கோங்க. வீண் செலவா விரை செலவு போகாம இருக்கிறது உங்க கையில தான் இருக்கு. ஆனா அந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அதற்கு உங்க தேவைக்கு மீறின பணமே கையில இருக்கும், சமாளிச்சிருவீங்க. எதிரிகள் வகையில எச்சரிக்கையா இருக்கணும். உறவுக்காரங்கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிக்கணும். மத்தவங்க கிட்ட வீண் விவாதத்துல ஈடுபடக்கூடாது. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் விற்பனை லாபம்ங்கிறது எப்பவும் போலவே இருக்கும். அதாவது நஷ்டம் ஏற்படாத வியாபாரம் நடக்குங்க. அதே போல உங்ககிட்ட வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா, பணியாட்கள், அவங்கள வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நீ குறிப்பா பொறுமையை கையாளணும். யார் என்ன பேசட்டும், யார் என்ன வேணா செய்யட்டும், பொறுமை. இப்படி பிடிவாத போக்க கொஞ்சம் மாத்திக்கணும். பிள்ளைகளால மதிப்பு கூடும். விலகி போனவங்க விரும்பி வந்து கிட்ட உதவி கேட்டு நிப்பாங்க, இல்ல விரும்பி வந்து உறவாடுவாங்க. அதே போல உங்களால உதவி பெற்றவர்கள் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவாங்க. ஓகேங்களா? வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சூடு பிடிக்கும். உத்தியோகத்துல தலைமையுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கு. கூடவே வரவும் செலவும் சமமாகக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். வளர்ச்சிக்கு வித்திட்டவர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். அதாவது நீங்க மேல வரணும்னு நினைச்சவங்களுடைய சந்திப்பு கிடைக்கும்னு சொல்றோம். அதே போல இந்த விஷயம் நடக்கவே நடக்காதா, இந்த விஷயம் எப்படா நடக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் நல்லபடியா நடக்கும். அதாவது எப்படி நடக்கும் என்று நினைத்த காரியம் ஒன்று இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். ஆன்மீக பயணம் இருக்கு. குறிப்பா விலையுயர்ந்த பொருட்கள் கைக்கு வந்து சேரும். புகழ்பெற்றவருடைய சந்திப்பு மனமகிழ்ச்சி கொடுக்கும். விவாதங்கள்ல கூட வெற்றி பெறுவீங்க. வாக்கு தொழிலாளர் லாபம் வந்தடையும். வாக்கு தொழில்னா என்ன? டீச்சர்ஸ், ஜட்ஜு, வழக்கறிஞர், அதே போல இந்த மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே. அதே போல குடும்ப வாழ்க்கை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடுது. ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் இந்த போன்ற தொழில்கள்ல பணம் வரும். பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு இருக்கு. பழைய வீட்டை சீர் செய்வீங்க. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் முதலீட்டை பெருக்குவீங்க. லாபத்தை அதிகப்படுத்துவீங்க. தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. உங்க வீட்டுல வேலை பார்க்குறவங்க உண்மையா இருப்பாங்க. அவங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து வைப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் சிறப்பா இருக்கு. கூடவே விவசாயிகளுக்கு உங்களுடைய பொருட்களுக்கு விலையேற்றம் உண்டு. மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஆனா ஆதாயம் இருக்கு. வியாபாரிகளுக்கு ஆதாயம் உண்டு. உங்களுடைய கஸ்டமர்ஸ், அதாவது வாடிக்கையாளர்கிட்ட ஆவேசமா பேசாதீங்க. கொஞ்சம் அப்படி இப்படி பேசினாலையும் பாத்துக்கோங்க. அதே போல நண்பருடைய சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். வேலையாட்கள் கிட்ட உதவிகள் உண்டு. வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க, மகிழ்ச்சி அடைவீங்க. பணவரவு வந்து சேருது. உத்தியோகத்துல மேலதிகாரி உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உறவுகளுடைய வருகை இருக்கு. தாய் மகன் அன்பு பலமா இருக்கு. பிரபல பங்கு சந்தைகள் மூலம் பணம் வரும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையுது. மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்கு. அதே போல அவங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு மாற்றம் இருக்கு. விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீங்க, குறிப்பா பெண்கள். சரிங்களா? அதே போல கூட்டு வியாபாரத்திலுமே லாபம் இருக்கு. தேகம் மின்னும். பணம் வந்து பாக்கெட்டு நிரப்பும். சிலருக்கு காதல் திருமணம் பெற்றோருடைய சம்மதத்தின் பேர்ல முடிவாகும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வீங்க. காதல் கண் சிமிட்டும். தடைப்பட்ட காரியங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். அதே போல உறவுக்காரங்க, நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க முன்ன நின்று நடத்தி கொடுப்பீங்க. இதோட குடும்பத்துல சந்தோஷம் அதிகமாகுது. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம இருங்க. உங்களுடைய விஷயங்களையும் மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. தொழில் வியாபாரம் சிறப்படையும். கூடவே உங்களுடைய காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு உயர்வா நடக்கூடிய நாள். எதிர்பாராத உதவிகள் வந்து சேரும். தொழிலுக்கு உதவிகரமா இருக்கும். வியாபாரம் சிறப்பா நடக்கும். குடும்ப விஷயங்கள்ல நிதானமா யோசிச்சு முடிவெடுங்க. சில குழப்பங்கள் வரலாம், ஆனா அது வந்து பெருசா பாதிப்பு கொடுக்காது. வெளியூர் பயணங்கள் மூலம் லாபம் உண்டு. தொழில்ல வருமானம் அதிகமாகுது. இப்ப நீங்க சங்கடகர சதுர்த்தி இல்லைங்களா? உங்களால முடிஞ்சா மாலை நேரத்துல அருகில் கூடிய விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிறிய மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல தேங்காய் எண்ணெய் ஊத்தி திரி போட்டு தீபம் ஏற்றி விநாயகர் பெருமான் முன்னாடி வச்சுட்டு என் கஷ்டம் என்ன இருக்கும் அது உனக்கு தெரியாது இல்ல விநாயகர் பெருமானே, எல்லா கஷ்டங்களையும் போக்கி கொடு, உன்னை தவிர்த்து எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி உங்க வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. உபவாசம் இருக்க முடிஞ்சவங்க அந்த வழிபாடை முடிச்சுட்டு நீங்க வந்து பால் பழம் எடுத்துக்கிறது சிறப்பு. முடியாதவங்க எப்பவும் போல இருக்கலாம், தப்பே கிடையாது. சரிங்களா? அதே போல மாலை 6 மணிக்கு இந்த கோயில்ல போயிட்டு விநாயகர் பெருமானுடைய பெயரை சொல்லி ஒரு சிதற தேங்காய் உடைச்சிருங்க. ஓகேங்களா? இதை செய்யறதுனால குறிப்பா விநாயகர் பெருமானுக்கு சிவப்பு நிற செம்பருத்தி கொண்டு போய் கொடுத்து அர்ச்சனை பண்ணீங்கன்னாக்க சிறப்பு. சரிங்களா? இந்த சுலபமான வழிபாட்டை மட்டும் செஞ்சுட்டா நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். விநாயகர் பெருமானுடைய பாதங்கள்ல நம்ம வந்து நம்மளோட கோரிக்கையை வச்சுட்டோம், வெற்றி உங்களை வந்து சேரும். புரியுதுங்களா? பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமா உங்களுடைய பழைய கடன் திரும்ப வரும். சரிங்களா? பணத்தை வெளியில கொடுத்துட்டு கேட்டு கேட்டு பார்த்து சலிச்சு விட்டீங்க பார்த்தீங்களா, அது. அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தால் அது உங்களுக்கு சாதகமா முடியும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இருக்கு. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு அனுபவங்கள் வெளிப்படக்கூடிய நாளா இருக்கு. வியாபாரத்துல முன்னேற்றம் தரக்கூடிய நாள். உங்களுடைய வேலையை வந்து ஈஸியா முடிச்சுப்பீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள் கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும். வருமானம் திருப்தி கொடுக்கும். கூடவே வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அப்படி போறீங்க அப்படின்னாக்கா உங்க உடைமைகள் மீதும் உங்களுடைய திட்டமிடுதல் ரொம்ப முக்கியம். அடுத்து பூர நட்சத்திரம். தந்தை வழியில எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். மேலும் திட்டமிட்டு செயல்படுவீங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. உங்களுடைய செயல்பாடுகள்ல லாபம் உண்டாகுது. ஒரு வார்த்தையில சொல்லணும்னாக்க இன்னைக்கு அனுசரிச்சு நடந்துக்கோங்க எல்லாரையும். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். குழப்பங்கள் விலகக்கூடிய நாள். வேலையில உங்களுடைய செல்வாக்கு உயருது. கையில எடுத்த காரியங்களை முடிச்சு காட்டுவீங்க. லாபத்தை பார்த்துருவீங்க. உடல் நலன்ல கவனம் தேவை. மேலும் மத்தவங்க கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, 100க்கு 99% சாதகம் தான். இந்த நாள் சிம்மத்திற்கு சிறப்பு. அதிர்ஷ்டம், அனுகூலம், வெற்றி, தொட்ட காரியங்கள் எல்லாமே நல்ல விதமா முடியும். சரியா? இதை தாண்டி எந்த ஒரு சங்கடம் வரக்கூடாது. எனக்கு வந்து மனசு சரியில்லைம்மா அப்படின்னா விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்ய இந்த நாள் முழுக்க சிறப்பு சேரும். ஓம் சரவண பவ, ஓம் கம் கணபதியே நமக. இவங்களை தாண்டி என்னங்க நமக்கு வேணும்? முடிஞ்சா இன்னைக்கு அருகம்புல் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு 3 எடுத்து பாக்கெட்லயோ, பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்க பர்ஸ்ல பேக்ல ஏதோ ஒன்று கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே போல ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி, ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி, எங்க இருக்குல்ல ஒரு 3 முறை எழுதுங்க. எழுதி ஒரு பாக்கெட்ல, அந்த ஒரு பேப்பர்ல எழுதி மடிச்சு பாக்கெட்ல போட்டுக்கோங்க. நீ என் கூடவே இருக்க, எனக்கு எதுவும் நடக்காது. வெற்றி நமதேன்னு மனசார நினைச்சுக்கிட்டு வேலையை பாருங்க, சிறப்பா இருக்கும்.